அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை 26-3-2025 இன்றைய கோல்சாரம். திதி துவாதசி பின்னிரவு 1:45 மணி வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் அபிட்டம் பின்னிரவு 2:31 மணி வரை, பின்பு சதயம். நாமயோகம் சித்தம் காலை 11:42 மணி வரை, பின்பு சாத்தியம் சுபம். கரணம் தைத்துளை பின்னிரவு 1:45 மணி வரை, பின்பு கரசை. நேத்திரம் 0, ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் பிரபலரிஷ்ட யோகம் பின்னிரவு 2:31 மணி வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை வடக்கு மதியம் 12:24 மணி வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:21 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:17 மணி. ராகு காலம் மதியம் 12:21 முதல் 1:51 மணி வரை. யமகண்டம் காலை 7:51 முதல் 9:21 மணி வரை. குளிகை காலம் காலை 10:51 முதல் 12:21 மணி வரை. சிரார்த்த திதி துவாதசி. சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. லக்கினம் உத்திரம் 1, சூரியன் உத்திரட்டாதி 3, சந்திரன் அவிட்டம் 3, செவ்வாய் புனர்பூசம் 3, புதன் உத்திரட்டாதி 2, குரு ரோகிணி 4, சுக்கிரன் உத்திரட்டாதி 1, சனி புரட்டாதி 3, ராகு புரட்டாதி 4, கேது உத்திரம் 2, மாந்தி திருவாதிரை 1. குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், மாந்தி கேது கன்னி, சந்திரன் மகரம், லக்னம் சனி கும்பம், சூரியன் புதன் சுக்கிரன் ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.